இங்கே ஆம் ஆத்மி கட்சி என்கின்ற கட்சி நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார். ஊழலுக்கு எதிரானவர்கள் என்று மட்டும் சொல்லவில்லை, நாங்கள் காங்கிரசுக்கும் எதிரானவர்கள் என்று சொல்லி ஆம் ஆத்மி கட்சி ஆட்சிக்கு வந்தார். இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை, நரேந்திர மோடி அவர்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக எந்த கட்சி எதிர்த்து ஒரு கட்சியை ஆம் ஆத்மி கட்சி கொண்டு வந்தார்களோ, இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் ஒன்றாக இணைந்து டெல்லியிலே தேர்தலை சந்திக்கிறாங்க. இந்த ஆம் ஆத்மி வந்த பிறகு டெல்லியிலே நடந்திருக்கக்கூடிய ஊழல் பட்டியலை மட்டும் பாருங்க. புதுடெல்லியிலே மதுபான முறைகேடு ஊழல், ஒரு அமைச்சர் அல்ல, இரண்டு அமைச்சர் அல்ல, முதலமைச்சர் உட்பட எல்லோரும் சிறையில் இருக்கிறாங்க. யமுனை நதியை சுத்தப்படுத்துகின்றோம் என்று அதிலே ஆறாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் ஊழல். டெல்லியிலே கல்விக்கூடத்திலே வகுப்பறை கட்டுகின்றோம் என்று சொல்லி கழிப்பறையை வகுப்பறையாக காட்டி அதிலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் ஊழல்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பது வள்ளுவர் அறிவுரை. அதன்படி தமிழக பாரதிய ஜனதாவின் ஆழ்ந்தோடிய வேர்களுக்கு புது நீராக, வாராது வந்த மாமணியாக, மாநிலம் கடந்த மக்களின் அன்பையும் நன்மதிப்பையும் ஆரவாரமாக பெற்று வரும் தலைவராக, எழில் கொஞ்சும் கொங்கு தமிழில் பேசும் எளியோருக்கு எளியோனாக, அறிஞருக்கு அறிஞனாக, பன்மொழி தொடர்பு கொள்ளும் திறன் பெற்ற மெத்தப்படித்த மேதையாக, இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக திகழும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை தன் பொன்னான கருத்துக்களை பகிர அழைக்கிறோம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய tamil சொந்தங்களே, ஒரு அற்புதமான மாலை நேரத்தில் உள்ளரங்களே நாம் அனைவரும் கூட இணைந்திருக்கின்றோம். புதுடெல்லி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் ஒரே இடத்துல நம்முடைய tamil சொந்தங்கள் எல்லோரும் இணைந்து ஒரு சங்கல்பமாக வேள்வியாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மே இருபத்தி ஐந்தாம் தேதி புதுடெல்லியில் ஏழு இடத்திலும் கூட ஏழுக்கு ஏழு இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று வர வேண்டும். ஏழு இடத்திலும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகளே, டெல்லியிலே நம்முடைய tamil சொந்தங்களுக்கு ஒரு தனி ஒரு பெருமை இருக்கிறது. மிக கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள், வந்த இடத்துல நம்முடைய tamil பெருமையினுடைய பெருமையை எப்பொழுதும் பறைசாற்றக்கூடிய அற்புதமான மக்கள் இங்கு இருக்கக்கூடிய tamil சொந்தங்கள். டெல்லியிலே எல்லா இடத்திலும் கூட நாம் கோலோச்சி கொண்டிருக்கின்றோம். அது ஆட்சி அதிகாரமாக இருக்கட்டும், அது கலைத்துறையாக இருக்கட்டும், பொருளாதாரத்துறையாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் கூட நம்முடைய tamil சொந்தங்கள் நம் நாட்டினுடைய தலைநகரத்தில் ஒரு பெரிய பெருமையை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு தேடி தந்திருக்கின்றீர்கள். முன்னிருக்கையிலே முக்கியமான நம்முடைய tamil சொந்தங்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். மேடைக்கு வந்து அவர்களுக்கெல்லாம் கௌரவம் செய்திருக்கின்றோம். அதே போல் இங்கு இருக்கக்கூடிய tamil சொந்தங்கள் இங்கே ஆண்டு ஆண்டு காலமாக உங்களுடைய தந்தை தாய் சில இடத்துல வந்திருக்கிறாங்க, சில இடத்துல நீங்க வந்திருக்கிறீங்க. இங்கே வந்தும் கூட உங்களுடைய உழைப்பால் உயர்ந்த அற்புதமான உத்தமர்கள் இன்னைக்கு டெல்லியில் இருக்கிறீங்க. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும், மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர் உட்பட எல்லா தலைவர்களும் தெலங்கானால எலெக்ஷன் வேலையில் இருக்கிறாங்க. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு எல்லோரும் டெல்லியிலே வந்து உங்களை சந்திக்க இருக்கின்றார்கள். உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், அருமை சொந்தங்களே, இந்த முறை நாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோடு இருக்க வேண்டும். அவருடைய கரம் பதித்து நாம் நிற்க வேண்டும். புதுடெல்லியில் இருக்கக்கூடிய ஏழு பாராளுமன்ற தொகுதியிலும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கு வந்திருக்கின்றோம். அருமை சொந்தங்களே, எதற்காக நாம் மோடியோடு இருக்க வேண்டும்? ஒரு நிமிடம் நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்முடைய தமிழகத்தில் நாம சொல்லுவோம், வள்ளுவனை தன்னுடைய தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொல்லுவோம். வள்ளுவனை உலகுக்கு சமர்ப்பித்த நம்முடைய தமிழகம் இன்னைக்கு திருவள்ளுவரை உலகம் முழுவதும் ஒரு மனிதன் எடுத்துச் சென்றிருக்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய தேர்தல் அறிக்கையை நீங்க ஒரு நிமிடம் பாருங்க. தேர்தல் அறிக்கையில பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், உலகம் முழுவதுமே திருவள்ளூர் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை அமைப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை உலகம் முழுவதும் அமைப்பேன் என்று சொல்லியிருக்கின்றார். கடந்த பத்தாண்டுகளாக இதுவரை இல்லாத அளவுக்கு நம்முடைய tamil மொழிக்கும் கலாச்சாரத்திற்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். போன ஆண்டு காட்சி காசி tamil சங்கம் நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய உறவினர்கள் எல்லாம் காசிக்கு சென்று காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய பிணைப்பை பார்த்தார். இரண்டாவது ஆண்டாக தொடர்ந்து காசி tamil சங்கம் நடத்தப்பட்டிருக்கிறது. சௌராஷ்டிரா tamil சங்கம் நடக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய சோழர் ஆட்சியினுடைய பாரம்பரிய சின்னமாக இருக்கக்கூடிய செங்கோலை பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்று அங்கே வைத்திருக்கின்றார்கள். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய மொழிக்கு, நம்முடைய கலாச்சாரத்திற்கு சுதந்திரத்திற்கு பிறகு யாராவது ஒரு தலைவர், ஏதாவது ஒரு பிரதம மந்திரி இப்படிப்பட்ட மரியாதையை நம்முடைய சமுதாயத்திற்கு கொடுத்திருக்காங்களான்னு ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. அதுவும் புதுடெல்லியில இங்க இருக்கக்கூடிய தமிழர்களாக இருக்கட்டும், நம்முடைய tamil மொழியாக இருக்கட்டும், கலாச்சாரமாக இருக்கட்டும், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பு செய்திருக்கின்றார். இன்னைக்கு ஒரு படி மேல போயிருக்கார். உலகம் முழுவதுமே திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை நாம் அமைப்போம் என்று சொல்லியிருக்கின்றார். திருவள்ளுவருடைய சிலையை இப்பதான் பாரிஸ் பக்கத்துல நிறுவனாங்க. அது மட்டும் இல்லை, திருக்குறளை நூறு மொழியிலே மொழிபெயர்ப்போம் என்று சம்மதம் எடுத்து நம்முடைய பிரதமர் அவர்கள் இதுவரை இதுவரை பத்து அயல் நாட்டு மொழியிலே மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கின்றார்கள். பத்து அயல் நாட்டு மொழியில். சமீபத்தில் பாப்பா நியூகுனியா நாட்டுக்கு சென்ற பொழுது அந்த நாட்டினுடைய மொழியாக இருக்கக்கூடிய டோக் பிசின் என்கின்ற மொழியில நம்முடைய திருக்குறளை அந்த ஊர் பாப்பா நியூகுனியால வெளியிட்டு விட்டு வந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, காசி tamil சங்கம் மேடையில நம்முடைய திருக்குறளை பதிமூன்று இந்திய மொழியில வெளியிட்டிருக்கிறாங்க. பார்வையில்லாத நம்முடைய சகோதர சகோதரிகள் அவர்களும் திருக்குறளை படிக்க வேண்டும் என்பதற்காக பிரெயில் மொழியினை நம்முடைய பிரதமர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் நம்முடைய மண்ணிற்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய மொழிக்கும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மரியாதை. இங்க இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களும் உங்களுக்கு தெரியும், இந்த முறை நடக்க போகின்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி எண்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு பிரதமர் அவரை ஆட்சியில் அமர்த்தினோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சி அமர்த்தினோம். இந்த முறை நாம் தெளிவாக இருக்கின்றோம், நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு நம்முடைய பாரத பிரதமரை மூன்றாவது முறையாக தொடர்ந்து நாம் ஆட்சியில் அமர்த்தப் போகின்றோம் என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம். காரணம் அவருடைய செயல்பாடு. பத்தாண்டு காலமாக பிரதமருடைய கடுமையான உழைப்பு. யாருக்கு வீடு இல்லையோ பிரதமர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வீடு தேடி கான்கிரீட் வீடு வந்திருக்கிறது. நம்முடைய தேசத்துல மட்டுமே நான்கு கோடி வீடு பிரதமர் அவருடைய பெயரில் ஆவாஸ் யோஜனா மூலமாக கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. பதினோரு கோடி கழிப்பறை நம்முடைய பிரதமர் அவருடைய பத்தாண்டு காலத்திலே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த வீட்டுல இதுவரை ஒரு எல்பிஜி சிலிண்டர் இல்லையோ அந்த இல்லத்திற்கும் கூட முதன் முதலாக இந்த பத்தாண்டுகள்ல பிரதமர் அவர்கள் ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய எல்பிஜி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. பத்தாண்டுகளாக நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை ஏழை மக்களை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அருமை சகோதர சகோதரிகளே, டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லா tamil சொந்தங்களே, டெல்லியிலே எல்லா தொகுதிகளும் கூட, இது இந்திய நாட்டினுடைய தலைநகரம். தலைநகரம் என்பது இந்த நாடு எப்படி இருக்கும் என்பதை பிரதிபலிக்கும். அதனால்தான் டெல்லியை பொறுத்தவரை எல்லா மொழியும் பேசக்கூடிய மக்கள் இங்கே இருக்கின்றோம். அதனாலதான் இன்னைக்கு tamil சொந்தங்களுக்காக ஒரு விழாவை இங்கே டெல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் வீரேந்திரா சச்தேவா அவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களிடம் மறுபடியும் நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன். நம்முடைய கடமை டெல்லியில் இருக்கக்கூடிய ஏழு பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர்களையும் கூட வெற்றி பெறச் செய்வது நம்முடைய கடமை. சாந்தினி சவுக்கினுடைய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய பிரவீன் கண்டேல்வால் அவர்களை நாம் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதே போல வடகிழக்கு டெல்லியினுடைய நம்முடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய மனோஜ் திவாரி அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதே போல கிழக்கு டெல்லியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய ஹர்ஷ் மல்கோத்ரா அவர்களை நாம் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதே போல புதுடெல்லியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய பன்சூரி ஸ்வராஜ் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதே போல வடமேற்கு டெல்லியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய யோகேந்திர சண்டோலியா அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதே போல மேற்கு டெல்லியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய கமல்ஜீத் ஷெராவத் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதே போல தெற்கு டெல்லியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய ராம்வீர் பதூரி அவர்கள், ஏழு தொகுதியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா வேட்பாளர்களையும் கூட இந்த முறை தாமரை சின்னத்துல வாக்களித்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல இங்க இருக்கக்கூடிய tamil சொந்தங்கள் நாம் அனைவரும் இணைந்து அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே நேரத்தில் அன்பு சொந்தங்களே, டெல்லியினுடைய அரசியலை பாருங்க. இங்கே ஆம் ஆத்மி கட்சி என்கின்ற கட்சி நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார். ஊழலுக்கு எதிரானவர்கள் என்று மட்டும் சொல்லவில்லை, நாங்கள் காங்கிரசுக்கும் எதிரானவர்கள் என்று சொல்லி ஆம் ஆத்மி கட்சி ஆட்சிக்கு வந்தார். இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை, நரேந்திர மோடி அவர்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக எந்த கட்சி எதிர்த்து ஒரு கட்சியை ஆம் ஆத்மி கட்சி கொண்டு வந்தார்களோ, இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் ஒன்றாக இணைந்து டெல்லியிலே தேர்தலை சந்திக்கிறாங்க. எத்தனை பேர் இணைந்தாலும் கூட டெல்லியை பொறுத்தவரை நாம் தெளிவாக இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இன்னும் அதிகமான மெஜாரிட்டியோடு ஏழு இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர்களை நாம் பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைப்போம் என்பதிலே நாம் உறுதியாக இருக்கின்றோம். இந்த ஆம் ஆத்மி வந்த பிறகு டெல்லியில் நடந்திருக்கக்கூடிய ஊழல் பட்டியலை மட்டும் பாருங்க. புதுடெல்லியிலே மதுபான முறைகேடு ஊழல், ஒரு அமைச்சர் அல்ல, இரண்டு அமைச்சர் அல்ல, முதலமைச்சர் உட்பட எல்லோரும் சிறையில் இருக்கிறாங்க. டெல்லியில ஜல் போர்டு குடிநீர் வாரியத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஊழல், டெல்லியினுடைய போக்குவரத்து துறையிலே பேருந்துகளுக்கு பழுது பார்ப்பதில் அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல், டெல்லியினுடைய மொஹலா கிளினிக்கில் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட போலியான மக்களை பதிவு செய்து அதன் மூலமாக செய்திருக்கக்கூடிய ஊழல், தரம் குறைந்த மருந்துகளை மொஹலா கிளினிக்ல வாங்கி அதில் நடத்தியிருக்கக்கூடிய ஊழலை பாருங்க. யமுனை நதியை சுத்தப்படுத்துகின்றோம் என்று அதிலே ஆறாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் ஊழல். டெல்லியிலே கல்விக்கூடத்திலே வகுப்பறை கட்டுகின்றோம் என்று சொல்லி கழிப்பறையை வகுப்பறையாக காட்டி அதிலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் ஊழல். அது மட்டும் இல்லை அருமை சகோதர சகோதரிகளே, சுயஉதவி குழுக்களுக்கெல்லாம் உதவி செய்கின்றோம் என்று ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூத்தி பதினாறு போலி கணக்குகளை ஆரம்பித்து அதிலும் ஊழல். மொத்தமாக சொல்ல போனால் டெல்லியிலே ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆட்சி என்பது ஊழலுக்கெல்லாம் இலக்கணமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இவர்களும் காங்கிரசும் இணைந்து பொய்யான வாக்குறுதிகளோடு களத்துக்கு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் ஆட்சி அமைத்தால் ஜன் லோக்பால் பில்லை கொண்டு வருவோம், இதுவரை காணாம். நாங்கள் ஆட்சி அமைத்தால் ஐநூறு புதிய பள்ளிக்கூடங்களை கட்டுவோம், ஒரு பள்ளிக்கூடத்தை கூட காண்டாம். நாங்கள் ஆட்சி அமைத்தால் இலவச வைஃபை வசதியை டெல்லி முழுவதும் கொண்டு வருவோம், அதையும் காணாம். நாங்கள் ஆட்சி அமைத்தால் பதினோராயிரம் பேருந்துகளை வாங்குவோம், அதிலே பெண் காவலர்களை பணியமர்த்துவோம், அதையும் காணாம். நாங்கள் ஆட்சி அமைத்தால் யமுனை நதியை தூய்மைப்படுத்துவோம் என்று சொன்னால் அதிலே ஊழல் தான் செய்திருக்கின்றார்கள். நாங்கள் ஆட்சி அமைச்சா டெல்லியில எட்டு லட்சம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள், எட்டு பேர்த்துக்கு கூட அரசு வேலை கொடுக்கல. முதியோர் உதவித்தொகையை ஆறு ஆண்டுகளாக புதிதாக யாருக்கும் கொடுக்காமல் இங்கே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அருமை சகோதர சகோதரிகளே, ஆம் ஆத்மி கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், ஏழை மக்களுக்கு எதுவும் செய்யாத கட்சியாக அவர்கள் இருக்கின்றார்கள். இன்னைக்கு இரண்டு கட்சிகளும் கூட ஊழல் மிகுந்த கட்சிகளாக ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அதனால் உங்களிடம் மறுபடியும் அன்பான வேண்டுகோளை வைக்கின்றோம். இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட டெல்லியிலிருந்து பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டிய கட்டாயமும் அவசியம் நமக்கு இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய tamil சொந்தங்களிடம் அன்பாக வைக்கக்கூடிய வேண்டுகோள், மோடி அவர்கள் தமிழுக்காக, tamil கலாச்சாரத்திற்காக நம்மோடு நின்றிருக்கின்றார்கள். இந்த தேர்தலிலே மோடியோடு நிற்க வேண்டியது நம்முடைய கடமை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி ஐந்தாம் தேதி புதுடெல்லியிலே நாம் வாக்களிக்க செல்லும் பொழுது மோடி அவர்களுக்கு நம்முடைய வாக்கு நன்றி சொல்லக்கூடிய வாக்காக இருக்கட்டும். பத்தாண்டுகளாக நம்முடைய நாட்டிற்கு சேவை செய்வதற்கு நன்றி சொல்ற வாக்காக இருக்கட்டும். நம்முடைய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய மொழிக்கும் பெருமை சேர்த்த நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக நம்முடைய வாக்கு இருக்கட்டும். அதனால் இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா tamil சொந்தங்களுக்கும் கூட அன்பு கலந்த நன்றிகளை தெரிவித்து, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நம்முடைய சின்னம் தாமரை, நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை. தமிழகத்திலிருந்து உங்களோடு வேலை செய்வதற்காக, பணியாற்றுவதற்காக, உங்களை பார்ப்பதற்காக நம்முடைய சொந்தங்கள் வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். தெலங்கானா, ஆந்திர பிரதேச மாநிலத்தினுடைய தேர்தல் பதிமூன்றாம் தேதி முடிந்த பிறகு தமிழகத்தினுடைய நம்முடைய எல்லா சொந்தங்களும் டெல்லியை நோக்கி வர இருக்கின்றார்கள். நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட எல்லா தலைவர்களும் கூட மறுபடியும் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் புதுடெல்லியிலே அண்ணன் முத்துசாமி அவர்களை வைத்து மறுபடியும் அந்த கூட்டத்தை நடத்துவோம். மிகப்பெரிய அளவில் நம்முடைய tamil சொந்தங்களை எல்லாம் கொண்டு வந்து புதுடெல்லியிலே நம்முடைய தமிழர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மரியாதை தமிழ்நாட்டிலே திராவிட கட்சிகளுக்கு சொல்லி காட்டுவோம். பாருங்க, மாநில தலைவரே வேட்டி கட்டிட்டு வந்திருக்கார். பாருங்க, மாநில தலைவரே வேட்டி கட்டி கொண்டு வந்து நம்ம எல்லாம் அழைத்து மிகப்பெரிய விழாவை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இங்கு இருக்கக்கூடிய எல்லா அமிழ் அருமை tamil சொந்தங்களுக்கு கூட மறுபடியும் நன்றி தெரிவித்து, இங்கே வர முடியாம சில பேர் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் நீங்க சொல்லணும், எதற்காக மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், எதற்காக டெல்லியிலே ஏழுக்கு ஏழு தொகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதற்காக வர வேண்டும், எதற்காக மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வர வேண்டும், நம்முடைய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய மொழிக்கும் மோடி அவர்கள் செய்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்களும் எடுத்து சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு மறுபடியும் உங்களை சந்திக்கின்றோம். இந்த குறுகிய காலகட்டத்தில் எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய tamil சொந்தங்களுக்கு மறுபடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மறுபடியும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே உங்களை சந்திக்க வருகின்றோம். நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நன்றி தெரிவித்து, மறுபடியும் நம்முடைய புதுடெல்லியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் வீரேந்தர் சச்தேவா அவர்கள் உட்பட அவருடைய குழுவுக்கும் நன்றி தெரிவித்து, நீங்கள் tamil மொழிக்கு நீங்களும் பெருமை சேர்த்திருக்கின்றீர்கள், tamil கலாச்சாரத்திற்கு நீங்கள் பெருமை சேர்த்திருக்கின்றீர்கள், டெல்லியில் இருக்கக்கூடிய tamil மக்களுக்கெல்லாம் உங்களுடைய அன்பை கொடுத்திருக்கின்றீர்கள்.
நிச்சயமாக tamil மக்கள் உங்க நம்மோடு இருப்பார்கள், பாரதிய ஜனதா கட்சியோடு இருப்பார்கள், நம்முடைய வேட்பாளரோடு இருப்பார்கள், நிச்சயமாக வெற்றி வேட்பாளராக மாற்றி காட்டுவார்கள் என்கின்ற உறுதி அவர்கள் சார்பாக உங்களுக்கு நான் அளிக்கின்றேன். ஏழு இடத்திலும் கூட வெற்றி மாலையோடு நம்முடைய வெற்றி வேட்பாளர்களை பாராளுமன்றத்திற்கு உறுதியாக ஜூன் நான்காம் தேதி நாம் அனுப்பி வைப்போம் என்று சொல்லி இங்கு இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அருமை சகோதரர்களே, ஒரே நிமிடம் உங்களுடைய இருக்கையிலிருந்து நீங்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எழுந்து நின்று உறக்கமாக சொல்லுவோம், உறக்கமாக சொல்லுவோம், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.